இன்றைக்கு வந்து பால் புட்டோட வந்திருக்கேன். இந்த பால் புட்டு செய்கிறதுக்கு இது நான் சிவப்பு பச்சை அரிசி எடுத்திருக்கிறேன். இதில் ஒன்றரை கப் அல்லாட்டிக்கு முந்நூற்றி முப்பது கிராம் சிவப்பு பச்சை அரிசி எடுத்து கழுவி போட்டு மூன்று மணித்தியாலும் தண்ணியில் வந்து நனைய வச்சுட்டு வடிச்சிட்டு இந்த பேப்பர் டவலில் போட்டிருக்கேன். ஆனால் ஆகலும் ஃபுல்லாக காய விடையில லைட்டான ஈரத்தன்மை இருக்குது. இப்போ இதை நாங்கள் இதை அரைச்செடுப்போம். இந்த அரிசியை வந்து அரைக்கிறதுக்கு இந்த கிரைண்டர் எடுத்து வச்சிருக்கேன். எடுத்து வச்சுக்கொண்டு இந்த அரிசியை போடுங்க. இதுக்குள்ள போட்டுட்டு இதை நல்லா பட்டை அரைச்செடுப்போம். இந்த இருக்கு இந்த அரிசியெல்லாம் இப்படி அரைச்சிருக்கேன். இதை வந்து புறம்பா அரைக்கி எடுக்கிறேன். இருக்கிற மிச்ச அரிசியையும் இதே மாதிரி அரைச்செடுக்க போறேன். இந்த இருக்கிறதுல இருக்கிற எல்லா அரிசியையும் போட்டு இப்படி மாவா அரைச்சிருக்கேன். இப்படி அரைச்ச பிறகு இதுல வந்து நான் சின்ன கண்ணுல அரிதட்டு எடுத்து வச்சிருக்கேன். வச்சுட்டு இந்த அரைச்ச மாவை வந்து இதுல அரைச்செடுப்போம். இந்த இருக்கு நான் அரைச்சு அரைச்சதுல வந்து இவ்வளோ குறுநல் வந்திருக்கு. நான் இருக்கிற அரைச்ச மாவையும் போட்டு அரைச்சு வார குறுநலை வந்து கிரைண்டரில் போட்டு அரைச்சு அரைச்சு ஒரு குறுநலும் வராத அளவுக்கு இதை நான் அரைச்சு அரைச்சு எடுக்க போகிறேன். இந்த அரைக்கு நான் இந்த அரிசியெல்லாம் போட்டு அரைச்சு அரைச்சு திருப்பி வந்து கட்டையில் திருப்பி போட்டு அரைச்சு அரைச்சதில் வந்து இவ்வளோ கட்டை தான் மிஞ்சி இருக்குது. இந்த ஒரு ஒரு டீஸ்பூனு கொஞ்சம் குறைய மிஞ்சி இருக்குது. இது தேவையில்லை, இதை டிஸ்கார்ட் பண்ணி விடுங்க. இப்போ நான் அரைச்ச மாவை வந்து நிறுத்து பார்க்க போகிறேன். இருக்கு நான் அரைச்ச மாவுல வந்து சரியா முந்நூற்றி எழுபது கிராம் வந்திருக்குது. இந்த பால் புட்டு செய்யறதுக்கு நாங்கள் வந்து மாவு வந்து வறுத்து எடுக்கணும். ஸோ அதுக்கு நான் அந்த இருக்கு அரைச்சி அரைச்சி வச்ச மாவு இருக்குது. இப்போ இதை போட்டு வறுத்தெடுப்போம். ஹீட்டை கொண்டு வந்து மீடியம் ஹீட்டில் வச்சிருக்கேன். வச்சுட்டு இதை நல்லா வறுத்தெடுப்போம். முதல்ல இப்படி கரண்டியால் பின்பக்கத்தால் இப்படி அமர்த்தி போட்டு ஒரு முப்பது செகண்ட்ஸ் விட்டுட்டு இப்போ ஒரு முப்பது செகண்ட்ஸ் ஆயிருக்கு. இதை திருப்பி கிளறி போட்டு திருப்பி இந்த கரண்டியால் இப்படி அமர்த்தி போட்டு ஒரு முப்பது செகண்ட்ஸ் விடுவோம். இப்போ ஒரு முப்பது செகண்ட்ஸ் ஆகிட்டு திருப்பி இதை கிளறி விடுங்கோ. ஸோ அதே மாதிரி செய்து செய்து இப்போ இதை வறுத்தெடுப்போம். சரியாக வந்து நான் அஞ்சு நிமிஷம் இதை வறுத்தோன்று முப்பது செகண்ட்ஸ் விட்டு இப்படி அமர்த்தி அமர்த்தி கிளறி கிளறி வறுத்தோன்றிருக்கிறேன். இப்போ பத்து நிமிஷமாக நான் இப்படி அமர்த்தி அமர்த்தி முப்பது செகண்ட்ஸ் விட்டு வறுத்தோண்டு இருந்தேன்னா இனி வந்து கை விடாமல் இப்படி கிளறி கிளறி வறுத்தெடுங்கோ. இப்போ சரியாக இருபத்தஞ்சு நிமிஷம் நான் இதில் வறுத்தோன்றிருக்கிறேன். இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இந்த நல்லா வறுபட்டுட்டேன்னு சொன்னால் உங்களோட கரண்டியில் பின்பக்கத்தில் எடுத்து இப்படி லைட்லியாக தட்டி பாருங்க. இந்த சைடில் போய் டக்குன்னு போய் ஒட்டி பிடிக்கிற மாதிரி இருக்குல்ல, இந்த லைட்டாக இந்த இருக்குது.
இந்த எப்படி இருக்கேக்கு இது நல்லா வறுபட்டுட்டு இப்போ இதை நான் ஆற வச்சுட்டு அரைச்செடுக்க போகிறேன். இதெல்லாம் சின்ன கண்ணில் பின்னர் எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுட்டு இந்த இருக்கு நான் வறுத்து வச்ச மா வந்து ஆறிட்டுது. இப்போ இதை போட்டு அரைச்செடுப்போம். ரெண்டாவது வறுக்கிற நேரம் வந்து கட்டி வர்றது, சின்ன சின்ன கட்டி வர்றது, அதுக்காண்டி தான் இதை அரிக்கணும். இந்த இருக்கு நான் சொன்ன இந்த கட்டி வரும்னு சொல்லி இவ்வளோ கட்டி வந்திருக்கு. நான் இதை இது வந்து கிரைண்டரில் போட்டு அரைச்சி பட்டை எடுக்க போகிறேன். இந்த இருக்கு அந்த கட்டையை போட்டு நான் திருப்பி அரைச்சிருக்கேன். இப்போ இதை அரைச்செடுப்போம். வந்த கட்டையை போட்டு அரைச்சேன் நான். இவ்வளோ கட்டை வந்திருக்கு, தேவையில்லை டிஸ்கார்ட் பண்ணி விடுங்க. இப்போ இதை நெருக்கிறதுக்கு என் வெயிங் மிஷின் எடுத்து வச்சிருக்கேன். இந்த இருக்கு நாங்கள் இந்த அரிசி மாவை வந்து வறுத்த அரிசி மாவை நிறுத்து பார்ப்போம். நான் நிறுத்து காட்டுறதுக்கு காரணம் ஜஸ்ட் இன்கேஸ் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக செய்யாமல் வறுத்த மாவை செய்ய போகிறேன்னு சொன்னால் இவ்வளோ அமௌண்ட் தேவைன்றதுக்காக தான் இதில் போட்டு நிறுத்து காட்டுறேன். இந்த இருக்கு சரியாக இருநூற்றி அறுபத்தஞ்சு கிராம் வந்திருக்கு வறுத்த அரிசி மா. இந்த இருக்கு நான் வறுத்து வச்சிருக்கிற அரிசி மாக்கில் வந்து இதில் வந்து உப்பு இருக்குது, ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேருங்கோ. இதில் வந்து வறுத்த உளுத்தமா பவுடர் இருக்குது, நான் வந்து நூறு கிராம் சேர்க்கிறேன். இப்போ இதையும் இதில் போடுங்க. போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த இருக்குது இப்படி மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். மிக்ஸ் பண்ண பிறகு இப்போ இதுக்குள்ள வந்து இதில் நல்லா கொதிக்கிற சுடுதண்ணி இருக்குது. ஒரு கப் இல்லாட்டிக்கு இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் எடுத்திருக்கேன். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைச்செடுப்போம். அவக்கண்டு விட்டுறாங்கோ. தண்ணி காணாதண்டோடைய இதில் இன்னொரு ஒன் தேர்ட் கப் இல்லாட்டிக்கு எண்பது மில்லி லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன், சுடு தண்ணி. இப்போ இதையும் விட்டு குழைச்சிடுங்கோ. இப்போ தண்ணி காணாதண்டோடைய இதில் இன்னொரு மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த மூன்று டேபிள் ஸ்பூன் தண்ணியும் சேர்த்துருக்கிறேன். இப்படி குழைச்சா பிறகு எனக்கு கையால் வந்து நல்லா பிசைஞ்சு குழைச்செடுப்போம். சூடாக தான் இருக்குது, ஆனால் மேனேஜ் பண்ணக்கூடியதாக இருக்குது. டோட்டலி அதை குழைக்கிறதுக்கு வந்து சரியாக ஒன்றரை கப் இல்லாட்டிக்கு முந்நூற்றி எழுபத்தஞ்சு மில்லி லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கிறேன்.
இந்த இருக்குது நான் இப்படி நல்லா பிசைஞ்சு குழைச்சிருக்கிறேன். இதை வந்து நீங்கள் ஒரு சுளவில் போட்டுட்டு பேணியால் குத்தி எடுக்கலாம், இல்லாட்டி கையால் இப்படியே இதை கொஞ்சம் பெரிய கட்டி புட்டா வந்து குழைச்செடுக்கலாம். உங்களுக்கு கட்டி புட்டு விருப்பம் இல்லாட்டி நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த புட்டை குழைச்செடுக்கலாம். இந்த இருக்குது நல்லா குழைச்சி மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்படி எடுத்த பிறகு இதில் வந்து என்ன சுலகை எடுத்திருக்கிறேன். சுலகில் தான் புட்டை குத்தி எடுக்க போகிறேன். பேணியால் ஒரு பேணியால் இல்லாட்டி ஒரு டின் பால் வார பேணியாலையும் நீங்கள் இதை குத்தி எடுக்கலாம். இப்போ இதை குத்தி எடுங்கோ. ஸோ உங்களுக்கு விருப்பம் என்று சொன்னால் கட்டி புட்டாயும் நல்லா செய்யலாம். இந்த இருக்குது இதை நான் இப்படி குத்தி எடுத்திருக்கிறேன். இப்படி குத்தினா பிறகு இந்த இருக்குது இந்த பிரம்பான பவுலில் வந்து இறக்கி எடுப்போம். இப்போ இருக்கிற புட்டையும் போட்டு இதே மாதிரி குத்தி எடுக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த எல்லா புட்டையும் நான் இதே மாதிரி குத்தி வச்சிருக்கிறேன். இந்த இருக்குது. இப்போ இதை நாங்கள் அவிச்செடுப்போம். இந்த இருக்குது இதில் என்ன புட்டுக்குள்ள எடுத்து சில்லு போட்டிருக்கிறேன். இப்போ இதை இதுக்குள்ள போட்டு அவிச்செடுப்போம். இந்த இருக்குது. இப்போ இதை அவிச்செடுப்போம். இந்த இருக்குது இந்த புட்டு அவிக்கிறதுக்கு நான் சுடுதண்ணி வச்சு ஹீட்டை வந்து ஹையில் வச்சிருக்கேன். வச்சுட்டு இந்த புட்டுக்குள்ள வச்சு இதை அவிச்செடுப்போம். அஞ்சு நிமிஷம் விட்டு நான் இந்த ஆவி நல்லா பறக்குது மேல் நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ இதை நாங்கள் இறக்கி எடுப்போம். இந்த இருக்குது இந்த செப்பரேட்டான பவுலில் வந்து நான் இதை இறக்கி எடுக்கிறேன். இப்போ இருக்கிற மிச்ச புட்டையும் அவிச்செடுக்க போகிறேன். அவிச்செடுக்க வரையும் இதை மூடி விடுங்க, எல்லாட்டிக்கும் வந்து காஞ்சிடும். இந்த இருக்கு நான் அவிச்ச புட்டில் வந்து மூன்று குழல் வந்திருக்குது. இவ்வளத்தையும் வந்து நான் பால் புட்டு செய்ய போகிறதில்ல, நான் அரைவாசியை தான் செய்ய போகிறேன். ஏன்னா இது எனக்கு கூட, பட் உங்களுக்கு விருப்பம் என்று சொன்னால் நீங்கள் இவ்வளத்தையும் செய்யலாம். ஸோ நான் அரைவாசி தான் இன்றைய செய்ய போகிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்கோ, உளுத்தி விடுங்கோ. நீங்கள் அரைவாசியை வந்து செய்துட்டு மிச்சத்தை வந்து தேங்காய் பூவை போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு அவிச்சிட்டு சாப்பிடலாம். நல்லா tasty ஆக இருக்கும். இந்த இருக்குது இதை நான் இப்படி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். paal puttu செய்கிறதுக்கு நான் சரியாக வந்து அவிச்ச புட்டுலேருந்து அரைவாசி எடுக்க போகிறேன். ஸோ நான் நிறுத்து காட்டுறேன். ஸோ உங்களுக்கு ரஃப்லி ஒரு ஐடியா இருக்கும் நான் எவ்வளோ அவிச்ச புட்டு எடுத்திருக்கிறேன். இந்த இருக்கு நான் அவிச்ச அவளை புட்டு வந்து நிறுத்தினா சரியாக எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு கிராம் வந்திருக்கு. இதை ரெண்டாக பிரிக்க போகிறேன். ரெண்டாக பிரிச்சிங்கன்னு சொன்னால் எப்படியும் ஒரு முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு கிராம் வரும். பட் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கிராம் நான் பிரம்பா எடுக்க போகிறேன் இந்த அவிச்ச புட்டுலேருந்து. இந்த அவிச்ச புட்டுலேருந்து சரியாக நான் பாதியாக பிரிக்க போகிறேன். ஸோ முந்நூற்றி எண்பத்தஞ்சு கிராம் பிரம்பா எடுப்பேன்.
இந்த இருக்குது சரியாக முந்நூற்றி எண்பத்தஞ்சு கிராம் பிரம்பா எடுத்திருக்கிறேன். இதில் பால் புட்டு செய்கிறதுக்கு நான் இதில் வந்து ஒரு பேன் எடுத்து வச்சிருக்கேன். எடுத்து வச்சுக்கொண்டு தேங்காய் பால் இருக்குது, முதலாம் பாலும் ரெண்டாம் பாலும் கலந்த பால் இருக்குது. சரியாக ஒன்றரை கப் இல்லாட்டிக்கு முந்நூற்றி எழுபத்தஞ்சு மில்லி லிட்டர் இருக்குது. இப்போ இதை இதில் விடுங்கோ. இதில் வந்து முதலாம் பால் இருக்குது, கட்டியாக புளிஞ்ச பால் இருக்குது, தேங்காய் பால் ஒரு கப் இல்லாட்டிக்கு இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் பால். இதில் வந்து அரை டீஸ்பூனு கொஞ்சம் குறைய உப்பு இருக்குது. இந்த உப்பை போடுறது வந்து இனிப்பை காட்டுறதுக்கு இதையும் இதில் போடுங்க. உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சீனி சேருங்க. பட் நான் வந்து ஒன் ஃபோர்த் கப் இல்லாட்டிக்கு ஐம்பத்தஞ்சு கிராம் சீனி சேர்க்குறேன். இப்போ நான் ஹீட்டை கொண்டு வந்து மீடியத்துலேருந்து கொஞ்சம் கூட்டி வச்சுருக்கேன். கூட்டி வச்சுட்டு இதை மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ அஞ்சு நிமிஷமாக இதுலேருந்து கொதிச்சோண்டு இருக்குது. இன்னும் நல்லா கொதிக்கணும். இந்த இருக்குது சரியாக ஏழு நிமிஷமாக இதுலேருந்து கொதிச்சோண்டு இருக்குது. நல்லா கொதிச்சு இப்படி வரதில்ல இப்படி வரைக்க நாங்கள் எடுத்து வச்ச puttu இருக்குது, அரைவாசி puttu முந்நூற்றி எண்பத்தஞ்சு கிராம் puttu. இப்போ இதை இதில் போடுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்படி மிக்ஸ் பண்ணி போட்டு நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ மூன்று நிமிஷம் ஆயிருக்கு. ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ சரியாக வந்து அஞ்சு நிமிஷம் விட நான் இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ண போகிறேன். இந்த இருக்குது இந்த paal puttu வந்து செய்து முடிஞ்சுது. உங்களுக்கு இதுக்கு வேணும்னு சொன்னால் நீங்கள் ஏலக்காய் பவுடர் போடலாம், போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும். பட் நான் இதுக்கு போடுறேன். இந்த இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த paal puttu செய்து முடிஞ்சுது.